ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Facebook page எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் கிளியராக சொல்லித்தரேன். ரொம்ப சிம்பிள் தாங்க, இவ்வளோலாம் கஷ்டம் இல்லை. நான் ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் அதே மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இதை ஃபஸ்ட்டு நீங்கள் டச் பண்ணுங்கள், உங்களுடைய ஐக்கான் இங்கே இருக்கும். அண்ட் அப்படியே நீங்கள் எல்லாமே அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இங்கே சி மோர் அப்படின்னு இருக்கும். அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரால் பண்ணதுனால இங்கே சி லெஸ்ன்னு காட்டுது. இந்த இடத்த நீங்கள் பேஜஸை டச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா க்ரியேட் பேஜ், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், பப்ளிக் பேஜாக பர்சனல் ப்ரொஃபைலானு. பப்ளிக் பேஜ் ஓகேவா, நம்ம பப்ளிக் பேஜே பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேஜ் நேம் கேட்கும். நீங்கள் ஏதாவது உங்கள் பேஜுக்குன்னு ஒரு நேம் வைக்கலாம் அப்படின்றதுக்காக இன்கம் சோர்ஸ் அப்படின்னு வைக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டிங்கன்னா கேட்டகரிஸ் கேட்கும். அதில் வந்து இங்கே நிறையா கேட்டகரிஸ் இருக்குது இல்லையா, அது 3 கேட்டகரிஸ் இருக்குது. இல்லை நீங்கள் சர்ச் பண்ணலாம், அதுலேயே ஒரு ஷோ ஆகும். ஒர்க்கு சம்மந்தமாக நம்ம பண்ணிங்க அப்படின்னா இதெல்லாம் நிறையா வரும். இல்லை ஜாப் அப்படின்னு போட்டிங்கன்னா ஜாப் அண்ட் ஆக்குபேஷன்ஸ், இல்லை மார்க்கெட்டிங் அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜாபுக்கே நான் போகிறேன். ஜாப் அண்ட் ஆக்குபேஷன்ஸ் அப்படின்றத நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு க்ரியேட் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கேட்குது, promote your products or services or create content and connect with fans. நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் சர்வீஸ் எல்லாமே நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு விஷயத்தை சொல்லி அதை நீங்கள் வந்து ஃபேன்ஸை நீங்கள் கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா இது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எஸ்பிஓக்கு இதுதான் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்கள் பயோவை நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பயோன்றதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சம்மந்தமாக நீங்கள் இதில் வந்து உங்களுடைய இது சம்மந்தமாக இப்போ நீங்கள் நம்ம SBO content சம்மந்தமாக நம்ம வந்து ஜாப் சம்மந்தமாக ஏதாவது பண்ணலாம். அடுத்தது வெப்சைட்டில் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க, அட்ரஸ் தேவையில்லை, அதெல்லாம் ரொம்ப நம்ம எல்லாமே ஷேர் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இது வந்து ஆல்வேஸ் நோ ஹவர்ஸ் அவைலபிள், அது மாதிரி எது உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். இதில் வந்து உங்களுடைய இமேஜை நீங்கள் ரெண்டு சைடையும் உங்களுடைய இமேஜை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கேட்கும். அது நீங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது stay informed about your page. இது வந்து பேஜ் நோட்டிஃபிகேஷன் உடைய ப்ரொஃபைலில் வேணுமா, இல்லை மார்க்கெட்டிங், நீங்கள் இந்த இது மேலே உள்ளதே நீங்கள் கொடுத்துருங்க, டன் கொடுத்துருங்க.
அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக பேஜ் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம் பாருங்கள். இதுதான் நம்ம பேஜ், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம எப்படி ஸ்டோரி க்ரியேட் பண்ணலான்னா, ஸ்டார்ட் டூர் அப்படின்னு சும்மா அது நம்ம வந்து அதை நம்ம சும்மா நமக்கு அது காட்டும். நீங்கள் க்ரியேட் ஸ்டோரி அதுக்கு போங்க.
जितना मासूम चेहरा है।
இது வந்து சவுண்டு கேட்கும். அது நம்ம இன்ஸ்டா மாதிரி தாங்க. இப்போ நம்ம யூடியூப் ஷார்ட்ஸு இன்ஸ்டாலெல்லாம் நம்ம எப்படி ஷேர் பண்ணுறோம் அந்த மாதிரி ஏதாவது நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஷேர் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஷேர் ஆகிடும். நம்மளுடைய ஸ்டோரி வந்து பேஜில் ஷேர் ஆகிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ஏதாவது கேலரியில் வாட்ஸ்அப் மைண்ட் அப்படின்னு போட்டு இதில் ஃபோட்டோஸ் ஏதாவது நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட்டும் கொடுத்துக்கலாம். ஸோ அதுவும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஆட் வாட்ஸ்அப் பட்டன் இதெல்லாம் நமக்கு இப்போ வேண்டாம், அது உங்களோட சாய்ஸு. இது வந்து who can see your post public, who can comment public, இது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறது. உங்களுக்கு பப்ளிக்காக இல்லை ப்ரைவேட்டாக அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பப்ளிக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அதை ஓகே கொடுத்துட்டிங்கன்னா போஸ்ட் போயிடும். அவ்வளோதான், உங்களுடைய FB பேஜில் வந்து போஸ்ட்டு ஷோ ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட் போஸ்ட்டு not now. பூஸ்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி நீங்கள் பூஸ்ட் பண்ணுறது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு இது 80 ரூபா அந்த மாதிரி 90 ருபீஸ் அப்படிலாம் அது இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பே பண்ணிக்கலாம். பட் நீங்கள் அதெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு இது மாதிரி வேண்டவே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதை வந்து டிக் கொடுத்துடலாம். இல்லை இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னா not now கொடுத்துருங்க. முடிஞ்சிருச்சு. இதுதான் உங்களுடைய போஸ்ட்டு. ஸோ இது பூஸ்ட் போஸ்ட். இதுதான் நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பேமெண்ட் பண்ணி பண்ணணும். நமக்கு அதெல்லாம் நம்ம எதுவும் நம்ம ஒன்றும் ப்ரொமோட் பண்ண போகிறதில்ல. ஸோ இது நம்ம வந்து நம்ம ஒர்க்குக்கு இந்த FB page தேவைப்படுறதுனால இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். அவங்க சொல்கிறத நம்ம வந்து இதில் ஆட் பண்ணி போஸ்ட் பண்ணுறோம். அதுதான் நம்மளோட FB page, ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.